Hi friends, welcome to kurinji.com. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம கடைங்களில் வாங்கக்கூடிய பேக்கெட் அரிசி மாவு இருந்தால் போதுங்க. கொழுக்கட்டை மாவு கூட வேணும்னு அவசியம் இல்லை. சாதாரண அரிசி மாவில் நல்லா பஞ்சு பஞ்சாக சாஃப்டான பிடி கொழுக்கட்டை இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த அளவில் நீங்கள் தண்ணி வச்சு இந்த கொழுக்கட்டை செய்து பாருங்கள். உங்களோட கொழுக்கட்டை அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். சில சமயம் இந்த கொழுக்கட்டை வில்ல மாவு மாதிரிலாம் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா பஞ்சு போல் சாஃப்டான பிடி கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஏதாவது ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. அந்த கப்பால் நான் ஒரு கப் அளவுக்கு மாவு எடுக்க போகிறேன். அதுக்கு முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நம்ம எந்த டம்ளரோ அல்லது கிண்ணமோ எதில் வந்து ஒரு கப்பு மாவு எடுக்கிறோன்னா அதுக்கு முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துகிட்டு அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப நம்ம அதிகமாக தீ வச்சு இந்த வெல்லத்தை கரைச்சோம்னா வெல்லம் தண்ணி சுண்டிடும். நமக்கு மாவு கிளறும் போது தண்ணி பற்றாமல் இருக்கும். நல்லா மிதமான தீயில் வச்சு இந்த வெல்லம் கரைஞ்சா போதுங்க. இப்போ இந்த தண்ணியை நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் விட்டுக்குங்க. நல்லா நெய் விட்டு செய்யும்போது இந்த கொழுக்கட்டையோட மனம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பாசி பருப்பு இந்த நெய்யிலே நல்லா வறுபட்டு செவந்து வரட்டும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாசி பருப்பு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய வெல்லம் தண்ணி இதில் விட்டுட்டு வெல்லம் தண்ணி நல்லா கொதிக்கணுங்க. இப்போ இந்த இனிப்பு டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரு 2 சிட்டிகை உப்பு சேர்த்துருக்கேன். அதே மாதிரி ஏலக்காய் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு நம்ம மாவை சேர்த்துக்கலாம். நம்ம பூரண கொழுக்கட்டைக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப்பு மாவுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி வைப்போம். அதே இந்த பிடி கொழுக்கட்டைக்கு நீங்கள் ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி வச்சாலே சரியான அளவில் இருக்கும். இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா இந்த வெல்லம் தண்ணியில் நல்லா வெந்து இந்த கடாயில் நல்லா வந்து சுருண்டு வரும் பாருங்கள். நல்லா கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இந்த மாதிரி மாவை நம்ம வேக வச்சிட்டதுனால சில சமயம் கொழுக்கட்டை உள்ளே பார்த்திங்கன்னா மாவு மாவாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அதை நம்ம எவ்வளோ நாழி வேக வச்சாலுமே வேகாத மாதிரியே இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்காதுங்க. இந்த டைம் நீங்கள் பிடி கொழுக்கட்டை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா சுருண்டு வந்துடுச்சு பாருங்கள். இது சட்டுன்னு ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது, நல்லா கெட்டிப்பட்டுடும். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காயை பொடி பொடியாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு இந்த மாதிரி அடித்து எடுத்திருக்கேன். தேங்காய் துருவலும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது ரொம்ப சூடாக இருக்கும். இது கை பொறுக்கிற அளவுக்கு சூடாக ஆறட்டும். அது வரைக்கும் இதை அப்படியே விட்டுடலாம். சாதாரணமாக வாங்கக்கூடிய பேக்கெட் மாவு தாங்க இன்றைக்கி நான் இந்த கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணியிருக்கேன். ஆனால் கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் நல்லா ஆறி வரட்டும். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம ஒரு வாட்டி நல்லா பிணைஞ்சி கொடுத்தோம்னா நமக்கு கொழுக்கட்டை மாவு பார்த்திங்கன்னா பதம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
நீங்கள் இதுக்கு பாக்கெட்டில் வாங்கக்கூடிய கொழுக்கட்டை மாவு, பாக்கெட்டில் வாங்கக்கூடிய கொழுக்கட்டை மாவுலேயும் செய்யலாம், சாதாரண அரிசி மாவுலேயும் செய்யலாம். எதில் வேணால் இந்த கொழுக்கட்டை ரெடி பண்ணலாங்க. ஆனால் உங்களோட பிடி கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இந்த மாதிரி மாவை நல்லா பிணைஞ்சிட்டு கையில் கொஞ்சமாக தண்ணி அல்லது நெய் தொட்டுக்குங்க. தொட்டுட்டு ஒரு சின்ன உருண்டை உருட்டிக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு மாவு எடுத்துட்டு உள்ளங்கையில் வச்சு இப்படி 4 விரலால் நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா நமக்கு இந்த கொழுக்கட்டை ஷேப்பு அழகாக வந்துருச்சு பாருங்கள். உருண்டை உருட்டிட்டு உள்ளங்கையில் வச்சு 4 விரலால் நம்ம அழுத்தி பிடிக்கும்போது அந்த கொழுக்கட்டைக்கு ஷேப் நல்லா வரும். பூரண கொழுக்கட்டைலாம் செய்யறதுக்கு டைம் இல்லை அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு இந்த பிடி கொழுக்கட்டை செய்து பார்க்கலாம். இப்போ நான் ஒரு சின்ன கப்பால் தான் மாவு எடுத்தேங்க. அதிலே பார்த்திங்கன்னா எனக்கு இது ஒரு 18 கொழுக்கட்டை கிட்ட வந்தது. அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாவோட அளவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சிட்டு இட்லி பாத்திரமோ அல்லது கடாயில் தண்ணி வச்சு ஸ்டாண்டு போட்டுட்டு அதில் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இட்லி பிளேட்டை வச்சுக்கலாம். மூடி போட்டு மூடி ரொம்ப ஹை ஃப்ளேமில் வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது பிகினர்ஸுக்கெலாம் இது வெந்திருக்கான்னு பார்க்க தெரியல அப்படின்னா நம்ம கொழுக்கட்டை திறந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நீங்கள் திறந்து பார்க்கும்போது மேலே ஒரு நல்ல ஷைனிங் கோட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஷைனிங்காக வந்தாலே கொழுக்கட்டை நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி திறந்த உடனே சூட்டோடு எடுக்காதீங்க, ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்தோம்னா கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டி பிஞ்சு போகாமல் நமக்கு ரொம்ப அழகாக வரும். இது பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. அதே மாதிரி உள்ளேயும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அந்த மாவு மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக இந்த கொழுக்கட்டை ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.